தலைநகரில் வெற்றி பெற்றதை நாங்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு எங்களது பாரத பிரதமர் அவர்களுக்கும் டெல்லியை சார்ந்த தலைவர்களுக்கும் எங்களது அகில பாரத தலைவர் அவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நாங்கள் இந்த வெற்றிக்காக எங்களது வாழ்த்துக்களை அவர்களுக்கு சமர்ப்பித்துக் கொள்கிறோம் தலைநகரில் பாஜக தலை நிமிர்கிறது ஆம் ஆத்மி தலை குனிகிறது காங்கிரஸ் நிலை குலைகிறது டெல்லியில் பாஜக தலை நிமிர்கிறது ஆம் ஆத்மி தலை குனிகிறது காங்கிரஸ் நிலை குலைகிறது இதுதான் இன்னைக்கோட ஒரு ரொம்ப எல்லாருக்கும் மகிழ்ச்சி அதே மாதிரி தமிழகத்தில் நிறைய தலைவர்கள் அங்கே சென்று பிரச்சாரம் செய்தார்கள் அண்ணன் கருநாகராஜன் போன்றவர்கள் மற்ற எல்லா தலைவர்களும் அவங்க தலைமையில் நிறைய நாட்கள் அங்கே பணிபுரிந்தார்கள் நானும் சென்றிருந்தேன் என்னை பொறுத்தமட்டில் இது மிகப்பெரிய வெற்றி பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சிக்கான திட்டங்களை முன்னெடுத்து செல்லும் என்பதற்காக தலைநகர் மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்திருக்கிறார்கள் ஆக தலைநகரிலேயே தாமரை மலரும் பொழுது தமிழகத்திலும் தாமரை மலரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு வந்திருக்கிறது இருபத்தி ஆறில் தலைநகரில் நாங்கள் தாமரை மலர்ந்ததை கொண்டாடியதைப் போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் தாமரை மலர்வதை நாங்கள் கொண்டாடுவோம் என்பதற்கு இந்த நம்பிக்கை எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது இதில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தலைமையிலான கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றி வளர்ச்சி திட்டங்களுக்கு வெற்றி ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த கெஜ்ரிவால் ஊழல் குற்றச்சாட்டினாலே சிறை சென்றார் வளர்ச்சியை தருவோம் என்று சொன்னார் எந்த வகையிலும் தலைநகரில் வளர்ச்சியை விளங்கியது மின்சாரத்தை முறைப்படுத்துவோம் என்று சொன்னார் மின்சாரத்தை முறைப்படுத்தவில்லை தண்ணீர் வசதியை ஏற்படுத்தி தருவோம் என்றால் மக்கள் எல்லாம் கண்ணீரில் தான் தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள் அதனால் டெல்லி மக்கள் உறுதியான ஒரு முடிவை தந்திருக்கிறார்கள் ஏறக்குறைய நாற்பத்தி ஆறைய தாண்டி பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது என்பது மட்டுமல்ல முதலமைச்சர் கெஜ்ரிவாலின் முன்னாள் முதலமைச்சர் அவரின் வெற்றியே இன்று எதிர்கேள் ஒரு எதிர்பார்த்ததற்கு மேலாக அவரது வெற்றியே கேள்விக்குறியான வெற்றியாக இருந்து கொண்டிருக்கிறது நிலைகுலைந்து போயிருக்கிறார் என்பதுதான் எங்களது எல்லாவற்றிற்கும் மேலாக திமுக இதுல ரொம்ப கவலைப்படணும் ஏன்னா அவங்களோட இண்டி கூட்டணி ஒரு தேர்தலை கூட ஒற்றுமையாக எதிர்கொள்ளவில்லை அது மட்டுமல்ல காங்கிரஸ் இதில் ஜீரோ ஜீரோ வாங்கி ஹேட்ரிக் இது மிகப்பெரிய வெற்றி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆக ஆம் ஆத்மி தோல்வி காங்கிரஸ் தோல்வி ஆக திராவிட முன்னேற்ற கழகம் தான் அங்கம் வகிக்கும் ஒரு இந்தி கூட்டணியை ஒரு முறைப்படுத்தப்பட்ட கூட்டணியாக தேர்தலில் எதிர்கொள்ள முடியாததும் அவர்கள் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற இந்தி கூட்டணி தோல்வி அடைந்து கொண்டிருப்பதும் திமுக இருப்பதும் இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன் அதனால் இன்று அது மட்டும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் அதிகம் வாழுகின்ற இடங்களில் பாஜக அறுதி பெரும்பான்மைப்படுத்திருக்கிறது பட்டியலின மக்கள் வாழுகின்ற பகுதிகளில் ஏனென்றால் தொடர்ந்து ஏதோ பட்டியலின மக்களுக்கு எதிரானவர்கள் என்று ஒரு குற்றச்சாட்டை ஒரு மாய தோட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் அதனால் இன்னைக்கு ஆங்கில ஊடகங்கள் எல்லாம் பட்டியலின மக்கள் அதிகமாக வாழுகின்ற பகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சிக்கு அறுதி பெரும்பான்மை கிடைத்திருக்கிறது இஸ்லாமிய மக்கள் வாழுகின்ற இடங்களில் கூட நாலு இடங்களை பெற்றிருக்கிறோம் ஆக இனிமேல் பாரதிய ஜனதா கட்சி இந்த மதத்திற்கு எதிரானவர்கள் இந்த சமுதாயத்திற்கு எதிரானவர்கள் என்ற பொய் பிரச்சாரம் எல்லாம் எந்த விதத்திலும் எடுபடாது என்பதை நாங்கள் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம் அதனால் இந்த வெற்றியை நாங்கள் கொண்டாடுகிறோம் அதே மாதிரி ஈரோட்டை பொறுத்தமட்டில் இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தோல்விகரமான வெற்றி தான் ஏனென்றால் அவர்களுக்கு எதிரே எதிராளியே இல்லை ஆக கலங்கப்பட்டு திமுக நின்றதனால் நாங்கள் எல்லாம் களத்தில் நிற்கவில்லை என்று சொல்லிவிட்டோம் அதனால் அவர்கள் வெற்றியும் வெற்றி அல்ல அதனால் இன்று பாரதிய ஜனதா கட்சி இந்த வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கிறது நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் அண்ணனுக்கு மயக்கம் வராதுதான் இப்ப எனக்கு கவலையா இருக்கு அதிர்ச்சி மட்டும் இல்ல அவருக்கு எனக்கு என்ன கவலைன்னா வேங்கை வயல் அதிர்ச்சியை தாண்டி அவருக்கு தலைநகர் அதிர்ச்சியை கொடுத்து கொண்டு இருக்கிறதா வேங்கை வயல்ல இன்னும் உங்களுக்கு நியாயம் கிடைக்கல அதனால வேங்கை நகரில் முதலில் அவர்களுக்கு நியாயம் கிடைப்பதை அவர்கள் பார்க்க வேண்டும் தலைநகரை பார்த்து நாங்கள் பார்த்து கொள்வோம் அது மட்டும் அதிர்ச்சி இல்லை பாஜகவின் வெற்றி அதிர்ச்சி இல்லை இந்திய கூட்டணியின் பிரிவு அவருக்கு அதிர்ச்சி ஆம் ஆத்மியின் தோல்வி அவருக்கு அதிர்ச்சி காங்கிரஸ் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்தில் ஏற்கனவே இலங்கை தமிழர்களை படுகொலை செய்த காங்கிரசை இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் கொண்டாடி கொண்டிருக்கிறார் அவர்களின் படுதோல்வி இன்னொரு அதிர்ச்சி இன்னும் அண்ணன் திருமாவளவனுக்கு சொல்கிற நீங்கள் இன்னும் கொஞ்சம் உங்களை பலப்படுத்திக் கொள்ளுங்கள் பல அதிர்ச்சிகளை நீங்கள் தாங்க வேண்டிய வரும் தமிழகம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மக்கள் நம்பிக்கை வளர்ச்சி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் நல்லாட்சி அந்த நல்லாட்சி மக்களுக்கு நம்பிக்கை தந்திருக்கிறது என்பதுதான் அதனால வாக்குகளை வாங்குவதற்கு பாரத பிரதமரின் நல்லாட்சியும் அங்க உள்ள தொண்டர்கள் தலைவர்களின் உழைப்பும் காரணம் எல்லா மாநிலங்களும் தமிழகத்தில் உள்ள எனது நிர்வாகிகளின் தலைவர்களை நான் பாராட்டுகிறேன் அவர்களும் அதிக எண்ணிக்கையில் அங்கே சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள் நாங்க இப்போ வந்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் ஆட்சியும் நல்ல திட்டங்களும் எங்களுக்கு ஆதரவு என்று நினைக்கிறேன் எங்களுக்கான சவால் மறுபடியும் மறுபடியும் நாங்கள் ஏதோ ஒரு சமுதாயத்திற்கு எதிரானவர்கள் நாங்கள் ஒரு மதத்திற்கு எதிரானவர்கள் என்ற ஒரு பொய் பிரச்சாரம் எங்களுக்கு சவால் ஆனால் அது டெல்லி நகரில் எப்படி முறியடிக்கப்பட்டதோ அதே போல தமிழகத்திலும் அது முறியடிக்கப்படும் இப்ப டெல்லி தேர்தலை கொண்டாடுவோம் நான் கேட்கிறேன் லட்சம் உச்சவரம்பு இருக்கின்ற மக்களில் ஆறு கோடி மக்கள் இதில் பலன் பெறுவார்கள் என்று கணக்கு சொல்கிறது ஏறக்குறைய கோடி ஏழு பேர் வருமான வரி கெட்டதில் ஆறு கோடி பேர் இந்த வருமானத்திற்கு உட்பட்டவர்கள் அப்ப அந்த ஆறு கோடி மக்களின் லாபத்தை அவர்கள் எரிக்கிறார்களா பெண்களுக்கு நல்ல திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதை எரிக்கிறாங்களா ஆக அவர்கள் எரிப்பது எல்லாம் அவர்கள் சுய கௌரவத்தை ஈகோவை தான் எரித்துக்கொள்ள வேண்டுமே தவிர பட்ஜெட் நல்ல பட்ஜெட் என்று சாமானியர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் ஆனா கம்யூனிஸ்ட் கொண்டாட மாட்டாங்க ஏன்னா கம்யூனிஸ்ட்கள் சாமானியர்களிடமிருந்து விடுபட்டு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு கார்பரேட் கம்யூனிஸ்ட்களாக ஆகிவிட்டார்கள் அதனால் அவர்கள் காமன் மேனுக்கான பட்ஜெட்டை கொண்டாட மாட்டார்கள் என்பது எனது கருத்து நிச்சயமாக வருவார்கள் தொடர்ந்து வருவார்கள் இது என்ன தெரியல பிரதமர் அலுவலகத்தில் கேட்டு சொல்கிறோம் நன்றி நன்றி சொல்லுங்க